வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து எடுத்துருவாங்க.
அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் அருள்மிகு பாகம்பிரியாள் அம்பிகை சமேத ஸ்ரீ சங்கர ராமேஸ்வர சுவாமி திருக்கோயில். இது எங்கெங்க இருக்குது? திருமந்திர நகர் எனும் அழைக்கப்படும் அழகிய தூத்துக்குடி மாநகரத்தின் பழைய பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருக்கிறதுங்க. சமீப காலமாக மிக அழகாக திருப்பணிகள் செய்யப்பட்டு கருவறையின் தீபங்களின் திருவழியினுள் நம் இனிய ஈசனை 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அந்த ஈசனை லிங்க திருமேனியராய் நமக்கு காட்சியளிக்கிறார். தனி சன்னதியில் தெற்கு நோக்கியபடி வலது திருக்கரத்திலே தாமரை ஏந்தியும் இடது திருக்கரத்தினை இடையோடு தொங்கவிட்டபடியும், அதாவது காண்பதற்கு ஒரு நாட்டிய மங்கை போல நம் அம்பிகை அழகுற நின்ற கோலத்திலே அழகு திருக்காட்சியளிக்கிறாள். முனிவர்கள் பலரும் இத்தலத்தின் இறைவனை பூஜித்துள்ளது தலச்சிறப்பாக கருதப்படுகிறது. ஒரு வரலாற்று நிகழ்வின்படி முற்காலத்திலே காசிப முனிவர் ஒரு காலத்தில் ராமேஸ்வரத்தில் தம் ஈசனை தரிசனம் கண்டபின் திருச்செந்தூருக்கு வருந்திருக்கையில் வழியில் சோலை மிகுந்த இவ்ஊரை கண்டு மகிழ்ந்து இவ்வுலகை படைத்த சங்கரனுக்கு லிங்கம் ஒன்று பிரதிஷ்டை செய்து ஸ்ரீ சங்கர ராமேஸ்வரர் என்னும் திருப்பெயரிட்டு வழிபட்டு சென்றதாகவும் கௌதமர், பரத்வாஜர், அத்திரி போன்ற முனிவர்கள் இத்தல இறைவனை தரிசித்து உள்ளதாகவும் தல வரலாறு கூறுகிறது. பாண்டிய மன்னராட்சியில் பிற்கால பாண்டிய மரபில் வந்த குறுநில மன்னரான சந்திரசேகர பாண்டியரின் புதல்வரான சங்கரராம பாண்டியர் இறைவனிடம் பிள்ளை வரம் வேண்டி மனமுருகி நின்றபோது இறைவன் காசிப முனிவர் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தின் வழிபாடு செய்து ஆலயம் கட்ட பணித்து பின் மன்னருக்கு மகப்பேறு அளித்ததாகவும் கூட தல புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருக்கோயிலில் நம் ஈசன் தம்பதியருக்கு வழக்கமாக நடைபெறும் அனைத்து விழாக்களும் சிறப்பாகவே கொண்டாடப்படுகிறது. காசிக்கு நிகரானதாக கூறப்படும் இத்திருத்தலத்தில் காணப்படும் வாஞ்சா புஷ்கரணி என்னும் கிணற்று தீர்த்தத்தில் நீராடி உளமாற இறைவனை வழிபட நல்ல மகப்பேறு கிடைக்கப்பெறும் என்பது இத்திருத்தலத்தின் நம்பிக்கையாகவே இருக்குதுங்க.
இந்த மிக அழகிய திருத்தலத்தை தரிசிச்சுட்டு தாங்க வெளியில வந்தோம். அதாவது உடம்பே புல்லரிச்சு போயிட்டுங்க. அதாவது மிக அமைதியாக மனதிற்கு ஒரு அமைதியை கொடுத்த தலமாக தாங்க இது விளங்குகிறது. மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த கோயிலானது ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என்று கூட சொல்லுவாங்க. நான் ஒவ்வொரு காணொலியுமே சொல்கிறதாங்க, புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இதே போன்ற புராதனமான பழைய கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். அவ்வாறு தந்தாலே போதுங்க, இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக்கொள்ளும். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணிபுரியும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த காணொலியை கண்ட பிறகாவது நீங்கள் இது போன்ற புராதனமான கோயிலுக்கு வருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகமாக வந்துட்டுங்க. மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.